இடுக்கியில் சதுரங்கப்பாறை வில்லேஜில் உள்ள அரசு பூமியில் அதிகளவில் சட்டவிரோதமாக பாறை உடைப்பதாக விஜிலன்ஸ் பரிசோதனையில் கண்டுபிடித்துள்ளது. வருவாய் மற்றும் மைனிங் அண்ட் ஜியாலஜி துறையின் உதவியுடன் நடந்து வரும் பாறை உடைப்பின் மூலம் அரசுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
உடும்பஞ்சோலை தாலுகாவில் பாப்பன்பாறை, சுப்பன்பாறை போன்ற இடங்களில் சட்டவிரோதமாக பாறை உடைக்கப்பட்ட மூன்று இடங்களில் கோட்டயம் விஜிலன்ஸ் யூனிட் பரிசோதனை நடத்தியது. இங்கு அரசு பூமி கையேறி அதிகளவில் பாறை உடைக்கப்படுவதாக கிடைத்த புகாரை தொடர்ந்துதான் பரிசோதனை நடத்தப்பட்டது. பாப்பன்பாறை போஜா கம்பெனி பகுதியில் சர்வே நம்பர் முப்பத்தி ஐந்து பார் ஒன்றில் உட்பட்ட எழுபத்தைந்து ஏக்கர் பரப்பளவுள்ள அரசு தரிசு பாறை உள்ளது. இங்கிருந்து பாலா மூவாற்றுப்புழையை சேர்ந்த நபர்கள் பல லட்சம் ரூபாயின் பாறையை உடைத்து கடத்தியதாக விஜிலன்ஸுக்கு புகார் கொடுக்கப்பட்டது. இதே புகார் முன்பு வருவாய்த்துறைக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. வருவாய்த்துறை அதிகாரிகள் பாறை உடைத்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஹிட்டாச்சி உட்பட உள்ள உபகரணங்கள் கஸ்டடியில் எடுத்து பன்னிரண்டு லட்சம் ரூபாயும் அபராதம் ஈடாக்கப்பட்டது. அபராதம் அடைக்காமல் உபகரணங்களும் இங்கிருந்து மாற்றி எடுக்கப்பட்டன. இதோடு ஊழல் நடந்துள்ளதாகவும் அதிகாரிகளுக்கும் இதில் பங்குள்ளதாகவும் கூறி இடுக்கி தேவிகுளத்தை சேர்ந்த நபர் விஜிலன்ஸை அணுகினார். இந்த புகாரை தொடர்ந்து பரிசோதனை நடத்தப்பட்டது. விஜிலன்ஸ் குழுவிலிருந்த கோட்டயம் மாவட்ட துணை ஜியாலஜிஸ்ட் நடத்திய கணக்கெடுப்பில் ராயல்டி பிரிவில் ஒரு கோடி ரூபாயாவது அரசுக்கு நஷ்டம் ஏற்படும் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. அரசு பூமியை கையேறி சட்டவிரோதமாக பாறை உடைத்ததும் தெரிய வந்தது. இவற்றை கூறி விளக்கமான விசாரணைக்கு அனுமதி கேட்டு விஜிலன்ஸ் ரிப்போர்ட் கொடுக்க அதிகாரிகள் தீர்மானித்துள்ளனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.